Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
டாக்டருடன் இருந்த தகாத உறவு, யூடியூபில் வீடியோ பார்த்த காதலி, காதலன் மனைவிக்கு போட்ட ஸ்கெட்ச், ஒர்க்அவுட் ஆகாமல் சிக்கிய பின்னணி. ஓம் புருஷன் எனக்கு மட்டும்தான், மாறு வேடத்தில் வந்த டாக்டர், நொடியில் நடக்க இருந்த பகீர் காரியம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வசித்து வருபவர் ஷினி. முப்பத்தி ஐந்து வயதான இவர் அப்பகுதியில் சுகாதாரத்துறை அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி காலை ஷினியின் வீட்டுக்கு கோட் சூட்டுடன் வந்த பெண் ஒருவர் ஷினிக்கு கொரியர் வந்ததாக கூறியிருக்கிறார். அப்போது ஷினியின் கணவரான டாக்டர் சுஜித் மற்றும் அவரது தந்தையான பாஸ்கரன் கொரியரை தங்களிடம் தருமாறு அந்த பெண்ணிடம் கேட்டுள்ளனர். அப்பெண்ணோ கொரியர் ஷினியின் பெயரில் வந்துள்ளதால் அவர் கையொப்பமிட வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் வேறு வழியின்றி ஷினியே வீட்டிற்குள்ளிருந்து கொரியர் வாங்க வெளியே வந்துள்ளார். அப்போது திடீரென தனது கோட் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்த அந்த பெண் ஷினியை மூன்று முறை சுட்டுள்ளார். ஆனால் அது ஏர்கன் என்பதால் ஷினி காயத்துடன் உயிர் தப்பியுள்ளார். இதையடுத்து ஷினியை மருத்துவமனையில் அனுமதித்த அவரது குடும்பத்தினர் பின்னர் போலீசில் இது குறித்து புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வீட்டிலிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கினர். அதில் கொரியர் கொடுக்க வந்து துப்பாக்கியால் சுட்ட பெண் காரில் வந்து சென்றது தெரிய வந்தது. ஆனால் அந்த கார் எண் போலி என்பதால் விசாரணையில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் ஷினி மற்றும் அவரது கணவர் சுஜித்தின் செல்போன்களை ஆய்வு செய்தனர். அதில் ஷினியை துப்பாக்கியால் சுட்டது தீப்திமோல் ஜோஸ் என்ற முப்பத்தி ஏழு வயதான டாக்டர் என்பது தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களை கண்டறிந்தனர். பெண் டாக்டர் தீப்திமோல் ஜோஸ் கொல்லத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் மருத்துவராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அங்கு பணியாற்றிய ஷினியின் கணவரான டாக்டர் சுஜித்துடன் அவருக்கு காதல் ஏற்பட்டுள்ளது. இருவரும் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பெண் டாக்டரிடம் நெருங்கி பழகி வந்த சுஜித் திடீரென விலகத் தொடங்கியுள்ளார். இதனால் மன உளைச்சலடைந்த டாக்டர் தீப்திமோல் ஜோஸ் சுஜித் நெருங்கி பழகிவிட்டு ஏமாற்ற முயன்றதற்கு காரணம் ஷினிதான் என முடிவுக்கு வந்துள்ளார். இதனால் ஷினியின் கதையை முடிக்க அவர் விபரீத திட்டம் தீட்டியது விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்தது. மேலும் கொலை செய்ய யூடியூபில் வீடியோ பார்த்தவர் ஏர்கன் கொண்டு நெருங்கி சுட்டால் இறந்து விடுவார் என நினைத்து கொண்டு துப்பாக்கி ஒன்றை ஆன்லைனில் வாங்கியுள்ளார். பின்னர் அதற்கு பயிற்சி எடுத்து சுஜித் மனைவி ஷினியை தீர்த்து கட்ட முயற்சி செய்தது முதற்கட்ட விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.
இதனிடையே அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் பெண் டாக்டரிடம் நெருங்கி பழகி ஏமாற்றிய ஷினியின் கணவர் சுஜித் மீதும் வழக்கு பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விரிவான விசாரணைக்கு பிறகே பின்னணி முழுமையாக தெரிய வரும் என்கின்றனர் கேரள போலீசார்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.